இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். சென்னை வடபழனி வைகாசி விசாகம் நெருக்கத்தில் இருக்குது. நாளைக்கு வந்து வைகாசி மூல நட்சத்திரம் இல்லை, மூலம் இல்லை, நாளைக்கு வந்து திங்கக்கிழமை வைகாசி விசாகம், செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி. வடபழனி முருகன் கோயில் சாமி புறப்பாடாகி போயிட்டு வந்துட்டு இருக்காரு. மரங்களுக்கு இடையில இல்லை நல்ல காற்று அருமையாக வீசுது. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். நேரலை பிரார்த்தனை உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you. Yogadhandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai. In universe Siddhar secrets nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்று நான்கு. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். வணக்கம். உங்கள் YOGADHANDAM பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. ஓம்காரம் என்பது பிரணவ மந்திரம். அது அகரம் உகரம் மகரம் எனப்படும். ஒவ்வொரு அணுவிலும் ஒரு எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் உருவாகும். இதனை இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி என்பார்கள். மூன்றையும் ஒருங்கிணைத்து ஒரு சொல்லாக கடவுள், பகவான், விஸ்வரூபம், மரணமில்லா பெருவாழ்வு, வெட்டவெளி, பரம்பொருள், இறைநிலை, சக்தி நிலை, ஆசக்தி நிலை, இப்படி என்னெல்லாம் சொல்ல முடியுமோ அத்தனையும் ஒற்றை வார்த்தையை சொன்னதுதான் ஆதி மூலம். அந்த ஆதி மூலம்தான் ஓங்காரம், பிரணவ மந்திரம் எச்சில் படாது என்றெல்லாம் சொல்லப்படும். இறைவன் மிக பெரியவன் என்று சொல்லப்பட்ட காலத்தில் இறைவன் நுண்ணியரில் நுண்ணியனாகவும் உள்ளார் என்று திருத்தி சொன்னது தமிழ் சித்தர்கள். அணுவிற்குள் அணுவாய் அப்பால் கப்பால் இருப்பது ஆதி மூலம் என்று அழைத்தார்கள் தமிழ் சித்தர்கள். ஆதி என்றால் ஆங்கிலத்தில் ஆரிஜின், மூலம் என்றால் ரூட், வேர். ரெண்டுத்துக்கும் நுட்பமான வேறுபாடுகள் உண்டு. இரண்டையும் ஒன்றிணைத்து ஒரு சொல்லாக கடவுள், பகவான், சுரூபம், மரணமில்லா பெருவாழ்வு, வெட்டவெளி, பரம்பொருள், இறைநிலை, சக்தி நிலை, ஆசக்தி நிலை, இப்படி என்னெல்லாம் சொல்ல முடியுமோ அத்தனையும் ஒற்றை வார்த்தையாக சொன்னது தான் ஆதி மூலம். அந்த ஆதி மூலம்தான் ஓம்காரம் என்றும் பிரணவ மந்திரம் என்றும் எச்சில் படாது என்று வழங்கப்பட்டது. அது என்ன எச்சில் படாதுன்னா, இதுவரையும் யாரும் எந்த மொழியிலும் ஓங்காரத்தை சொன்னதில்லை என்று பொருள். இப்போ நம்ம சொல்கிற மற்றவங்க சொல்கிறாங்கள அதெல்லாம் வெறும் உச்சரிப்புக்குரியதை தவிர யாரும் யாருக்கும் எந்த மொழியிலும் வா ஓங்காரத்தை வார்த்தைகளால் விளக்க முடியாது. தேன் சாப்பிட்டா எப்படி சுவையாக இருக்கும், நெருப்பு எப்படி சுடும், தண்ணீர் எப்படி குளிர்ச்சியாக இருக்கும், காற்று எப்படி வீசுன்றதெல்லாம் அவங்கவுங்க அனுபவிச்சு தான் பார்க்க முடியுமே தவிர யாரும் யாருக்கும் வார்த்தைகளால் விளக்க முடியாது. இப்படிப்பட்ட ஓங்காரத்தின் உட்பொருளாக இருப்பதுதான் சித்தர்கள் வரலிய இந்த ஆ உ இ ஓ ஏ இம் மந்திரம். இசை என்பது என்னென்றால் அதையும் வார்த்தைகளால் விளக்க முடியாது. ஆனால் அதுக்கு சரிகம பதினஞ்சு ஏழு சுரங்களை அடிப்படை இலக்கணங்களாக கொடுத்து அதை வளர்ச்சி செய்த சித்தர்கள் தங்கள் தவசக்தினால் பேசா மந்திரம், அஜபா மந்திரம் என்கிற ஓங்காரத்தை உய்த்துணர்ந்து அதை ஐம்பத்தோரு குறியீடுகளாக பிரித்து கொடுத்து அதில் சிறப்பாக ஆறு குறியீடுகள் ஆ உ இ ஓ ஏ இம், இதை மட்டும் மனசுக்குள்ளே சொல்லுங்க, நீங்கள் நினைச்சதெல்லாம் நிறைவேறினாங்க. இப்படி நிறைவேறுவதற்கு நமக்கு நிறைய வழிமுறைகளை சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப எளிமையாக இருக்குது. இந்த மந்திரம் ஆ உ இ ஓ ஏ மந்திரம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் வந்து இந்த மந்திரத்தை எல்லா நாட்களிலும் சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். பூஜையில் தான் சொல்லணும்னு நிறைய பேர் சொல்லாமல் இருக்கிறத கேள்விப்படுறேன். அப்படி இல்லை, நம்ம பூஜை அறைகளை செய்ய வேண்டியதெல்லாம் வழிபாடு. எப்படி தினம் காலையில் எழுந்துச்சு குளிச்சுட்டு செய்கிறோம், அப்பப்போ அந்த விரதம் இந்த பூஜைன்னு செய்கிறோம், கோயிலுக்கு போயிட்டு வரோம், சித்தர்கள்ட்ட ஜீவசமாதிக்கு போயிட்டு வரோம், வழிபாடு செய்கிறோம், தியானம் தவம் பண்ணுறோம். இது எல்லாமே என்னது? வழிபாடு. வேண்டுதல் பிரார்த்தனை என்ன? அது நமக்கு என்ன தேவையோ அது இப்போவே வேணும். கடவுளே, வீட்டு வாசலில் கடங்காரன் நிற்கிறான், உடம்பு சரியில்லை, வேலை இல்லை, வருமானம் இல்லை, என்ன பண்ணுறது தெரியல, என்னை காப்பாற்றுன்றது எப்போ வேணால் எங்கே வேணால் நம்ம சொல்லலாம். நமக்காக மட்டும் இல்லை, மற்றவங்களுக்காகவும் வேண்டிக்கிறோம். யாருக்காகவும் உடம்பு சரியில்லை, யாருக்கோ பிரச்சனை அப்படின்னா நம்ம அவங்களுக்காகவும் வேண்டிக்கிறோம்ல, கடவுளே அவங்கள காப்பாற்று நல்லா இருந்து. அது மாதிரி ஒரு மருத்துவமனை நமக்காகவும் மற்றவங்களுக்காக இருக்கும்போது அது கிழக்க இருக்கா, மேற்க இருக்கா, வடக்க இருக்கா, தெற்கா இருக்கா, நாம் சாப்பிட்டோமா, அவங்க சாப்பிட்டாங்களா, சுத்தமாக இருக்கா, சுத்தமாக இருக்கா, குளிச்சாங்களா, குளிக்கல, எதையாச்சும் சிந்தனை பண்ண முடியுமா? அந்த சூழ்நிலைக்கு அவங்கள காப்பாற்றுங்க அப்படின்றது வேண்டுவதை தவிர, இதுதான் வேண்டுதல்னா பிரார்த்தனைடா, அதுதான் சூழ்நிலை. பூஜை, வழிபாடு, தொழுகை, ஜபம்ன்றதெல்லாம் வந்து நேதிகளுக்கு உட்பட்டது. அதை அந்தந்த முறைப்படி தான் செய்யணும், நினச்சபடி செய்யணும். கடவுளே என்னை காப்பாற்றுனா அதான் வேண்டுதல், பிரார்த்தனை. எந்த இடம் சொல்ல திசை எதெல்லாம் கிடையாது. இப்போ உங்களுடைய வேண்டுதல்களை பிரார்த்தனை பண்ணால் தினம் கோயிலுக்கு போகிறீங்க, அங்கங்கே பண்ணுறீங்க, வேண்டியது பலது நடக்குது, பலது நடக்காமல் போயிடுது. ஆனால் எப்பவுமே உங்களுடைய வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் கடந்து ஆழ்மனதில் மட்டும் நீங்கள் உங்களுடைய வேண்டுதல்களை நினைச்சு வேண்டுதல் செய்யும்போது மட்டும்தான் அது நிறைவேறுமே தவிர, மற்றபடி நீங்கள் காட்டு கத்தில் கடலோரத்துலேருந்து எங்கே இருந்து என்ன பண்ணாலும் உங்களுடைய பிரார்த்தனைகள் மற்றவர்களால் கவனிக்கப்பட மாட்டாது. அதனால் உங்களுடைய எண்ண அலைகளை வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம்ன்றது ஆழ்மன நிலைக்கு கொண்டு வர பயிற்சி செய்யுங்கள். இந்த ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே நினச்சா போதும். அது எப்படி வாய்விட்டு சொல்லணும்னு அவசியம் இல்லை, தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி, நன்றி, நன்றி. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம், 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 ஆ உ இ ஓ ஏ இம். வணக்கம். நாளைக்கு எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு மேல் நம்முடைய அருள்மிகு மகான் சாங்கு சித்த சிவலிங்க நாயனார் ஜீவசமாதி ஆலயத்தில் சாமிகளுடைய ஜீவசமாதியில் குடமுழுக்கு விழா நடைபெறுகிறது. தமிழ் முறைப்படி உன்னுள் உத்தமனை காணும் வழி சாகா கல்வினர். உன்னுள் உத்தமனை காணும் வழி சாகா கல்வி. இந்த இடம் எங்கே இருக்குன்னா சென்னையில் கிண்டி ஆலந்தூர் பகுதியில் கிண்டி மெட்ரோ ரயில் நிலையம் பக்கத்தில் சங்கீதா ஹோட்டல்னு ஒன்று இருக்கும். அது பக்கத்து தெருவில் அருணா லாட்ஜ், அது பக்கத்தில் தான் சாங்கு சித்தர் சிவன சிவலிங்க நாயனாருடைய ஜீவசமாதி இருக்குது. நாளைக்கு எட்டாம் தேதி கும் குடமுழுக்கு விழா, அதாவது கும்பாபிஷேகம். மறுநாளுக்கு மறுநாள், அதாவது செவ்வாய்க்கிழமை பத்தாம் தேதி ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ச சாமியுடைய ஆண்டு குரு பூஜை, மகா குரு பூஜை நடைபெறுகிறது. பொதுவாக இரண்டையும் ஒன்றாகவே நடத்துவது தான் பெரும்பாலும் இடங்களில் வழக்கம். இது ஒரு நாள் தள்ளி நடக்கிறதுனால நிறைய பேருக்கு குழப்பம், கும்பாபிஷேகமாக குரு பூஜையாண்டு. அது எதுக்காகனா இந்த குடமுழுக்கும் வந்து ரொம்ப காலமாக திட்டம் போட்டு நடக்குமா நடக்காதான்ற முறையில் நடைபெற்றது. நூற்றி இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பின்பு சாமியுடைய சமாதி புனரமைக்கப்பட்டுள்ளது. குரு பூஜைன்றது நூற்றி இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு ஒரு வருஷம் வருஷம் ஆண்டுதோறும் செய்கிறது தான், அது சிறப்பானது. அதே சமயம் ஒரே நாளில் செஞ்சிருக்கலாம். அவங்களுடைய சூழ்நிலை, இடம் வசதி, பொருளாதாரம் அவங்க இதை தனியாக குடமுழுக்கு விழா தனியாக நன்றாங்க. மறுநாளுக்கு மறுநாள் கு வழக்கமான குரு பூஜையும் சிறப்பாக நடைபெற உள்ளது. அதோட கும்பாபிஷேகம் நடந்து நடக்கிற முதல் குரு பூஜை என்ற முறையில் மறுநாளுக்கு மறுநாள் கூட்டம் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பக்கத்து தெரு, அதாவது கிண்டியில் கிண்டி மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்தில் ரெண்டு பெட்ரோல் பங்க் இருக்கும். அது பக்கத்தில் சாய்பாபா கோயில்னு கேட்டால் சொல்லுவாங்க. அந்த சாய்பாபா புட்டபர்த்தி சாய்பாபாவுடைய திருக்கரத்தால் வழங்கப்பட்ட சாய்பாபா கோயிலுக்குரிய கல், அதாவது ந எல்லைக்கல் மாதிரி நம்ம இதில் வைப்பாங்களே அளவுகோல் அளந்த தெருவில், அந்த கல் வந்து நட் அடையாள சின்னமாக பல இடங்களில் இருக்கிற இட சூழ்நிலையில் இந்த சாங் சாங்கு சித்தர் சிவலிங்க நாயனார் இடத்துல வந்து அது கிடையாது. ஏன் கிடையாதுன்னா அந்த மொத்த ஆலந்தூர் தோ பகுதியே வெள்ளைக்காரன் ஒருத்தர் அவருக்கு கொடுத்தது. காலப்போக்கில் எல்லாமே மறைஞ்சு போச்சு. எத்தனையோ தமிழ்நாட்டில் மட்டும்தான் முன்னோர்கள் வந்து அந்த காலத்திலே கல்வெட்டு செப்பேடு என்னென்னவோ பண்ணி வச்சுருக்காங்க. பதிவேடு பதிவுத்துறைன்றதே இயங்கி இருக்கிற காலகட்டத்தில் எதுவுமே இல்லாமல் காணாமல் போய் ஒன்றுமே இல்லாத ஒரு ஆள் நம்ம இருக்கோம். சரியான இப்போ காங்கு சித்தர் வா சிவலிங்க நாயனுடைய வரலாறு என்னென்னா, அவர் ஒரு வெள்ளைக்காரன்ட்டு வேலை செஞ்சார். பட்லர், அதாவது சமையல்காரனாக வேலை செஞ்சார். அந்த வெள்ளைக்காரன் வந்து ஒரு கட்டடத்தில் அவனுடைய வீட்டில் இருக்கும்போது அவனை வந்து இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஆட்களை வச்சு தூக்கி வெளியே போட்டிருக்காரு. அப்புறம் அந்த கட்டடம் இடிஞ்சு போச்சு. இந்த சம்பவம் கின் மதுரை மீனாட்சி அம்மன் செஞ்சு தான் மதுரை மீனாட்சி அம்மன்ட்டு அந்த கதையை நடக்கும். இங்கே சாங்கு சித்தர்கிட்ட நடக்கும்.
சாங்கு சித் மீனாட்சி அம்மன் த தெய்வம் அவங்க நேரடியாக செஞ்சாங்க. அதே மாதிரி பவானி சங்கமேஸ்வரர் கோயிலில் அம்மன் வந்து செய்வாங்க அங்கே இருந்த வேலைக்காரனுக்கு. இதெல்லாம் வேறு வேறு இடங்கள், வேறு வேறு காலகட்டம். ஆனால் சாங்கு சித்தர் மனிதனாக இருந்து தெய்வமான சித்தர். அவர் வந்து இதே மாதிரி அவர் சாதாரண மனிதனாக இருக்கும் வெளிப்படைய தெரியாமல், சித்தர் வெளிப்பட தெரியாமல் இருந்த காலத்துலேயே அவர் என்ன பண்ணார், அந்த மாதிரி ஒரு வெள்ளைக்காரன் அதிகாரனுடைய உயிரை காப்பாற்றிருக்கார். பட் இதெல்லாம் குறித்து பதிவுகள் இருக்கா? ஜிஓ கவர்மெண்ட் ஆர்டர்ன்றாங்களே அந்த மாதிரி எதனா இருக்கா? அவர் வந்து சாமிக்கு அவ்வளோ இடத்த கொடுத்துருக்காரு அப்படின்றதெல்லாம் இரு. அதுக்குரிய காலப்போக்கில் இருக்கக்கூடிய பதிவுகள் எல்லாம் காணாமல் போயிடுச்சு. ஆ உ இ ஓ ஏ எம் இந்த மந்திரத்தை மீண்டும் சொல்ல சொல்ல எல்லாமே நல்லபடி நடக்கும் நம்ம வேண்டுவோம். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே. நன்றி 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 நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம். அந்த வெள்ளைக்காரன் சாங்கசித்தருடைய ஓனர் அவர் வந்து இங்கே இருக்கும்போது அவருடைய மனைவி பிரசவத்தில் அந்த ஊரில் வெளிநாட்டில் துடிக்கும் போது இவர் இங்கேருந்தே பிரசவம் பார்த்துருக்காரு அந்த வெள்ளைக்காரனுக்கு. அது மாதிரியெல்லாம் நிறைய அற்புதங்கள்லாம் செஞ்சுவார். இந்த மாதிரி நிறைய சித்தர்கள் எல்லாம் செஞ்சுருக்காங்க. ஆனால் காலப்பதிவுன்ற முறையில் இந்த வரலாறு குறித்து யாரும் யாருக்கும் பதிவிடவில்லை. ஆ ஆகையால் அது தவறாக நீக்கப்பட்டதாகனு ஒரு வரலாறு இருக்குது. ஆ ஓ ஆ ஓ ஏ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனை நிறைவேற சென்னை வடபழனி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. எப்படினாலும் சரி. ஆ உ இ ஓ ஏ இம் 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 ஆ உ ஏ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஆரம்பிச்சு ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஆ உ. சரி, நான் கிளம்புறேன். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ பால் கட்டியாக போயிடுச்சு. ஆறு பிறந்த நாமமே வந்து ஆ ஓ ஆ ஆ ஓ ஆ ஓ ஆ ஆ ஆ ஓ ஏ. என்ன கெஞ்சும் பார்க்க மாட்டேங்க. ஆ ஒம்ப இப்போ ஆ உ ஏ ஓ ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ. அது செவ்வாய்க்கிழமை. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஆ உ ஏ இம் ஆ உ ஆ உ ஆ உ ஏ ஒன்றுங்க. அப்புறம் ரெண்டாவது சொன்ன ஒரே கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ ஓ ஏ ஆ ஓ ஆ உ இ ஆ உ ஏ ஓ ஆ உ ஏ ஓ ஏ ஆ ஓ ஆ உ ஆ உ ஆ உ ஏ ஆ உ ஆ. அங்கே நில்லுங்க. ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை சந்திப்போம். நேற்று வந்து நம்ம திருவொற்றியூர் நாதமுனி சாமி போயிட்டு தயிர் காப்பி அலங்காரம் செஞ்சு வச்சுட்டு வந்தோம். அது அந்த நேரத்தில் எனக்கு மதிய உணவு ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஆ ஆ உ தேவங்க ஆ உ ஏ ஓ ஏ ஆ உ ஏ ஓ ஆ உ ஏ ஓ ஆ உ ஏ ஓ ஏ எம். எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி. மீண்டும் நாளை இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை சந்திப்போம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வணக்கம். எனக்கு உதவிகள் செய்த அனைவரும் மிக மிக நலம். என்னிடம் நேரிலும் அழைப்பு செய்ய வேண்டிய அனைவரும் மிக மிக நலம். நல்லோர் நினைத்த நலமிருக்க, நல்லோர் நினைத்த நலமிருக்க. இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி.